கெடுவாக வையாது உலகம் நடுவாக நன்றிக்கண் தங்கியான் தாழ்வு. நூத்தி பதினேழாவது குறள். இது வந்து பன்னெண்டாவது அதிகாரம், நடுவு நிலைமை. நடுவு நிலைமையிலே நேர்மையாக வாழ்ந்தவர்கள் இருப்பார்கள். அவங்களுக்கு சில நேரங்கள்ல பின்னடைவுகள் ஏற்படும். வாழ்க்கையிலே சோதனை யாருக்கு ஏற்படும்? நல்லவங்களுக்கு தானே. கெட்டவனுக்கு சோதனை ஏற்படுறதே இல்லை, ஏன்னா அவன் இஷ்டப்படி வாழறான். நெறிப்படி வாழ்றவங்களுக்கு என்னன்னா சின்ன சின்ன எதிர்ப்புகள் கூட சோதனைகள் தான். அவங்களுக்கும் சில பின்னடைவுகள் வாழ்க்கையில ஏற்படும், வறுமை ஏற்படும், கஷ்டம் ஏற்படும். அதுக்கெல்லாம் நம்ம நாட்டுல நிறைய ராசி பேரை சொல்லிடுவாங்க. அது ஒரு பக்கம் இருக்கட்டும், அது அவர் நம்பிக்கை. அவர்களுக்கு கூட அப்படிப்பட்டவர்கள் நிலை இறங்கினால், அறப்படி வாழ்ந்தவர்கள், இந்த உலகம் அவர்களை வையாது, மாறாக அவர்களை உயர்த்தித்தான் பார்க்கும். ஏனால் அவர் நெறிப்படி நின்று தாழ்ந்தவர்கள், அதனால முறைப்படி அறப்படி வாழ்ந்தவர்கள், நடுநிலைமைப்படி வாழ்ந்தவர்கள், மனதை நேர்நிலையில் நிறுத்தியவர்கள், அவர்கள் வணங்கத்தக்கவர்கள்.